Check कर लेते हैं सर।
चेक करें।
Ashes on the floor. When you hear the roar, if you ever ask for more, trust me, you will be no more.
Okay.
Smoking hot, enemy slayer, one on one in his lair. Smooth and stylish, he's so trendy. When guns go blazing, he's so deadly.
He is the glory of the ocean. He is the great sensation. He's all real, no fiction. He's Sura. He is the hero of the nation. He's the one for salvation. He's got no competition. He's Sura.
என்னப்பா இது, ஆளே மாறிட்டா?
யாரோட கார் பாது?
அதெல்லாம் ஒரு நாள் புரியும்ண்ணே. என்னடா சாக்லேட்? அம்மா, ட்ரெஸ் எப்படி?
நல்லா இருக்குப்பா, ராசா மாதிரி இருக்க.
I have a good news yeah.
What yeah?
Super yeah, கை கொடுங்க.
Thank you.
நம்ம எல்லாருக்கும் விடிவு காலம் பிறக்க போகுது. நம்ம எல்லாருக்கும் புது வீடு வரப்போகுது.
சொந்த வீடா?
ஆமா, அதுலயும் மழை காலத்துல ஒழுகாத, வெயில் காலத்துல எரியாத ஒரு வீடு.
மயக்கமே வருதுப்பா.
யார் தம்பி வீடு கட்டி கொடுக்குறா? கவர்மெண்ட்லயா?
No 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 no, நமக்கு நாமளே கட்டுறோம்.
ஒண்ணுமே புரியலையேப்பா.
காசு
எங்க அம்மா கொடுத்தாங்க.
நானாப்பா?
அம்மா, நம்ம எல்லாரையும் வாழ வச்சிட்டு இருக்கிற கடல் அம்மா.
எல்லாம் சும்மா, அத்தனை ஏன் பணம் எடுங்கடா வண்டிய.
ஏய் நில்லு.
இருமா
சொல்ல சொல்ல கேட்காம.
என்னடா கண்ணா, பால் விளையாடுறீங்களா?
ஆமா டாடி.
சரி, உள்ள போய் விளையாடுங்க. போங்க போங்க போங்க. வாங்கடா.
எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கணும். ம்.
பணம் நம்ம கைக்கு வர வரைக்கும் அவன் உயிரோட இருக்கணும். அன்னைக்கு நீ என்கிட்ட சவால் விட்டப்ப ஏதோ சின்ன பையன் ஆர்வக்கோளாறுல பேசுறேன்னு நினைச்சேன். ஆனா அது தப்புடான்னு செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன். பரவாயில்ல, என் பணத்தை கொடுத்துரு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன்.
நீ என்ன ஏசுநாதரை நான் மன்னிச்சு விடுறதுக்கு? பணத்தையெல்லாம் திருப்பி கெடுக்க முடியாது.
என் பணத்தை திருடி வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றியே, இது எந்த வகையில் நியாயம்?
இங்கே பாரியா நாட்டாம நியாயத்தை பற்றி பேசுகிறாரு. பரம்பரை திருடங்கிட்ட இருந்து பஞ்சத்துக்கு திருடுறது தப்பே இல்லை. என்ன பார்க்குற? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமோ? எங்கள் ஆளுங்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கணுன்றது என் கனவு. அதுக்கு என்னடா வழின்னு ஒவ்வொரு நாளும் உட்காந்து யோசிப்பேன். இந்த கடவுள் இருக்கானே அவன் மிகப்பெரிய கணக்கு வாத்தியார். எங்கே கூட்டணும் எங்கே கழிக்கணும்னு கச்சிதமாக கணக்கு போட்டு பக்குவமாக பணத்தை கொடுத்துட்டான். இனி எல்லாருக்கும் வீடு கட்டிடுவேன்.
சரி, பணத்தை என்கிட்ட கொடுத்துரு, உங்க எல்லாருக்கும் நான் வீடு கட்டித்தரேன்.
எது நீ எங்கள் எல்லாருக்கும் வீடு கட்டித்தர? இதை நாங்கள் நம்பணும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுற அளவுக்கு நீ ஒன்றும் ஜென்டில்மேனும் கிடையாது. சரக்கு விற்று பணத்தை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நான் ஒன்றும் சேல்ஸ்மேனும் கிடையாது. 100 கோடியிலேருந்து 100 பைசா கூட உனக்கு நான் தர மாட்டேன். ஏ அல்ல, இப்போது உங்கள் கப்பல் சரக்கோட கடலில் மூழ்கிருச்சுன்னு வெய்யி, என்ன பண்ணுவீங்க?
நான் தான். நாங்க என்ன செய்வோம்? ஐயையோ சரக்கு போச்சே, ஐயையோ சரக்கு போச்சேன்னு நாங்க 4 நாளைக்கு சரக்கு போட்டு மனசை தேத்திக்கிடுவோம்.
அதே தான் இப்போவும் அதே மாதிரி சரக்கு போட்டு மனசு தேத்திக்கங்க. போங்க போங்க.
என்னடா ரொம்ப பேசுற?
மெயின் பேசும்போது சைடெல்லாம் சைலண்ட்டாக இருக்கணும். சவுண்டு வந்துச்சு சங்கருத்துருவேன். எங்கள் குப்பத்தை எரிச்சதுக்கு 100 கோடி ரூபா நஷ்ட ஈடு கொடுத்ததா நினச்சி இந்த பிரச்சனை இத்தோட விட்டுரு.
Sura, நான் யார்கிட்டையும் இவ்வளவு பொறுமையா பேசினதே கிடையாது. எனக்கு கோபம் வந்தா என் வாயிலிருந்து வார்த்தை விழாது. எதிரில் நிக்கிறவனுக்கு அடிதான் விழும்.
நீ அடிச்சா அடி விழும், நான் அடிச்சா இடி விழும்.
He is the glory of the ocean. He is the great sensation. He's all real, no fiction. He's Sura. He is the hero of the nation. He's the one for salvation. He's got no competition. He's Sura.
Money.